ஆவாரம் பூ. ஆவாரை பூத்த ஊரில் சாவாரை கண்டதுண்டோ என்பார்கள் சித்த வைத்தியத்தில். பாருங்க, இந்த ஆவாரம் பூ. இந்த பூ மருத்துவ குணம் நிறைந்தது. குறிப்பாக சுகர் பேஷண்ட் அனைவரும் இந்த பூவை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிங்கி சாப்பிட்டா அந்த சுகர் வந்து கண்டிப்பாக குறையும். நாளைக்கு அந்த சுகருடைய அடையாளம் இல்லாமல் போயிடும். பார்த்துக்குங்க. அப்படியே இன்றைக்கி வாக்கிங் போன டயத்தில் இந்த ஒரு இடத்துல மட்டும் இந்த ஆவாரம் பூ நல்லா செழிப்பாக பூத்துருக்கு. சுகர் பேஷண்ட்டுக்கும் அடுத்து வந்து சுகர் வந்து காலில் ஏதாவது கொப்பளங்களோ இல்லை காலில் புண்ணோ வந்திருந்தால் இந்த பூவை அரைச்சி காலில் தடவுனா, இந்த பூவை அரைச்சி கொஞ்சம் மஞ்சத்தூளை கலந்துக்கணும். அரைச்சி காலில் தடவுனா அந்த கால் புண் குணமாகும் உறுதியாக. அதனால் வந்து இந்த ஆவாரம் பூவை பெரும்பாலும் காட்டுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறப்ப இது ஒரு இந்த தோப்பு பார்க்குறேங்க. இந்த தோப்புக்கு பக்கத்தில் இருக்குது இந்த ஒரு செடி மட்டும் கொஞ்சம் நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்குது. இதுதான் ஆவாரம் பூ. ஆவாரம் பூவை மருத்துவ குணம் வாய்ந்தது. இதை வந்து அப்படியே மென்று சாப்பிட்லாம். அதே மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த பூவுகளை பூரா ஒரு நிழலில் உணர்த்தணும், வெயில் உணர்த்தக்கூடாது. அப்படி நிழலில் உணர்த்தி இந்த பூவுகளை வச்சு கொஞ்சம் டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். பூவாக சாப்பிட்டாலும் சரி, பூவை பொடி பண்ணி சாப்பிட்டாலும் சரி, வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. இதை சாப்பிட்றப்ப நீங்கள் குறிப்பாக இனிப்பு அதிகமாக சாப்பிடக்கூடாது. முதல்ல இனிப்பில் நிறுத்திடணும். இனிப்பை நிறுத்திட்டு இந்த பூவை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டா சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, அந்த நரம்பு சம்பந்தமான வியாதி உள்ளவங்களுக்கும் இது வந்து இருக்கும். தோல் சம்மந்தப்பட்ட வியாதி உள்ளவங்களும் இந்த பூவை அப்படியே சாப்பிட்லாம், மென்று சாப்பிட்லாம். சாப்பிட்டு கொஞ்சம் சுடுதண்ணி குடிச்சிடணும். அதே மாதிரி பொடி பண்ணி சாப்பிட்டாலும் சாப்பிட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு சாப்பிட்டு சுடுதண்ணி குடிக்கிறணும். இந்த பூவை சாப்பிட்ட பின்னாடி குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆரம்பிச்சு தான் நீங்கள் மற்ற உணவுகளை எடுத்துக்கணும். வெறும் வயிற்றை சாப்பிடுங்க. இதனுடைய பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஆவாரம் பூ ஆவாரை பூத்த ஊரில் சாவாரை கண்டதுண்டோ. நன்றி, வணக்கம்.